நீங்கள் திருநங்கை தானே?
ஆமாம், அதுக்கு என்ன இப்போ?
நீ மட்டும் என் கூட வந்தேன்னு வச்சுக்கயேன், நீ ஒரு மாசத்துல சம்பாதிக்கிறத ஒன் ஹவரில் சம்பாதித்தரேன். வரியா?
ச்சீ, இப்போ நீ பேசுனது மட்டும் என் தம்பிக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, நீ அவ்வளவுதான்.
ஆ சொல்லுங்கம்மா.
அண்ணா, நாங்கள் கடைக்கு வெளியில தான் நிற்கிறோம். கடை பார்க்கணும், கொஞ்சம் சாவி வேணுமே.
கிருஷ்ணா, அக்காட்ட போய் சாவி வாங்கிட்டு கடையை பார்க்க ஆள் வந்திருக்காங்க, திறந்து காட்டு, நானே போய்க்கிறேன்.
அண்ணே. சரிங்கண்ணே. இவளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. இவளா? இவ எங்கே என்ன பண்ணுறா? ஹலோ அண்ணே. அண்ணே, நீங்கள் ஒரு பொண்ணு ஃபோட்டோ அனுப்பி முடிக்க சொன்னீங்களே, அந்த பொண்ணை நம்ம கடைக்கிட்ட பார்த்தேண்ணே. அப்படியா? சரிங்கண்ணே, சீக்கிரம் முடிச்சுட்டு அடிக்கிறேன். டேய், எங்கடா இருக்கீங்க? நம்ம குமார்கிட்ட சொல்லி வண்டி எடுத்துகிட்டு வர சொல்லு. நான் உடனே லொக்கேஷன் அனுப்புகிறேன், அங்கே வர சொல்லு. சீக்கிரம் வா. வெய்.
ஹலோ மச்சான், சாவி ஒன்று எடுத்துகிட்டு வரலடா. சரி ஓகேடா, நான் வெயிட் பண்ணுறேன். சரி வச்சிட்றேன். ம் அனு, அவங்க வர மாதிரி தெரியல. நீ ஒன்று பண்ணு, நீ வீட்டுக்கு கிளம்பு, ஜானி வரான், வந்தவனே கூப்பிட்டு வந்துடுறேன்.
சரிடா, பார்த்து பத்திரமா வா.
ம் சரி. என்னடா ஒரு மாதிரி இருக்க? என்ன சேலரி ஸ்லிப் பார்த்தியா என்ன?
இல்லை மச்சான், சேவிங்ஸ் பண்ணியே உசுறு போகுது. கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், பட் சேவிங்ஸ் பத்தலை. இப்படியே சேவ் பண்ணிட்டு இருந்தேன்னா ஒரு த்ரீ மந்த்ஸில் கார் வாங்கிடுவேன். பட் எனக்கு இப்போவே வாங்கணும்னு ஆசையாக இருக்குது.
எனக்கு புரியுது மச்சான். இங்க பாரு, ஒரு ஃப்ரெண்டை நான் உனக்கு கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணுறேன். நீ ஏன் பினாமோல ஏர்ன் பண்ணக்கூடாது?
எது இந்த லக் பேஸ்ட் ஆப்பா?
மச்சான், பினாமோ லக் பேஸ்ட் ஆப் கிடையாதுடா. இது சார்ட் அனலைஸ் பண்ணி அப்பு போகுமா டவுன் போகுமான்னு ப்ரெடிக்ட் பண்ணணும்.
நீ ஸ்மார்ட்டுன்னு நினச்சேன்னா, உன்னால் எஃபர்ட் போட்டு கற்றுக்க முடியும்னு நினச்சேன்னா இது ஒரு சாலிட் ஆப்ஷனாக இருக்கும்டா.
இது எப்படிடா ஒர்க் ஆகும்?
மச்சான், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணினா உனக்கு டெமோ அக்கௌண்ட்டில் பத்து லட்ச ரூபா கிரெடிட் ஆகும். நீ அதை யூஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அந்த பிளாட்ஃபார்ம் எப்படி ரன் ஆகுது, எப்படி யூஸ் ஆகுதுன்னு நீ கற்றுக்கலாம். ஒன்ஸ் நீ கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன்னா அதுக்கப்புறம் ரியல் அக்கௌண்ட்டுக்கு நீ ஜம்ப் பண்ணலாம். என்ன மாதிரி
ஏய், ஆனால் எனக்கு ட்ரேடிங் பற்றி ஒன்றுமே தெரியாதேடா.
மச்சான், டெமோ அக்கௌண்டோட வேலையே அதுதான்டா. நீ எவ்வளோ வேணால் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். உனக்கு பினோமோல எப்படி ட்ரேட் பண்ணுறது நான் சொல்லித்தரேன். இங்கே பாரு, இது பினோமோ லே அவுட், இது ரியல் அக்கௌண்ட், இது டெமோ அக்கௌண்ட், இது டெபாசிட், இது இன்வெஸ்ட்மெண்ட். நீங்கள் எண்பது ரூபாயிலேருந்து நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இது மேப்பு, இது கிராஃப், இது அப், இது டவுன். அப்புக்கு போனால் அப்புன்னு ப்ரெஸ் பண்ணணும், டவுனுக்கு போகணும்னா டவுன் ப்ரெஸ் பண்ணணும். இப்போ நான் அப் ஒன் ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ நான் அப் போகுன்ற ப்ரெடிக்ட் பண்ணி ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறேன். ஆ பார்த்தல
ஏய் சூப்பர்டா, இப்படிலாம் எப்படி?
மச்சான், இதில் பல வழிகள் இருக்குடா வித்ராலுக்கு. பேங்க் ட்ரான்ஸ்ஃபர், பேடிஎம், யூபிஐ எல்லாமே இருக்குது. ஜஸ்ட் ஒன் கிளிக் தான், உங்களோட மணி உங்களோட அக்கௌண்ட்டில் வந்துடும்.
கேட்கவே நல்லா இருக்குடா. வேற என்ன டிப்ஸ் கூட?
இருக்கே. நீ என்னோட ப்ரோமோ கோடை யூஸ் பண்ண அப்படின்னா நீ பண்ணுற ஃபர்ஸ்ட் டெபாசிட்க்கு டபுள் the bonus கிடைக்கும். அதாவது நீ ஆயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணுற அப்படின்னா உனக்கு ரெண்டாயிரம் ரூபாவா கிடைக்கும்.
மச்சான் நீ லைஃப் சேவர்ரா, எனக்கு என் கார் கிடச்ச மாதிரி தான்டா.
That's the spirit my boy. உடனே பினோமோ ட்ரை பண்ணு. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட்லேயும் லிங்கை கொடுத்துருக்கேன்.
ஓகே மச்சி.
ஓகேடா.
ம்.
என்ன அங்கே கூட்டமாக இருக்கு? அனு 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 அனு
ஆரிரோ ராரிரரோ ஆரிரோ ராரிரரோ ஆரிரோ ராரிரரோ ஆரிரோ ராரிரரோ.
அனு அனு, என்னாச்சு அனு?
கண்முழிச்ச சொப்பனமே மின்னுதிங்க உன் முகமே, கட்டி வச்ச பூச்சரமே கண்டெடுத்த ரத்தினமே, நீ எனக்கு ஆதாரமே கேட்கும் ஒரு ரீங்காரமே, தோள் வசந்த காலத்துல உன்னிழலும் கூடாரமே, அருகம் புல்லும் சிகரமே எறும்ப கேளு சொல்லுமே.
அண்ணே அண்ணே ஹாஸ்பிட்டல் கூட்டு போனே, வண்டி ஆச்சுன்னா கூப்பிடுங்கண்ணே. அனு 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 அனு.
இல்லை இல்லை
ஏ மதனே, என்னாச்சு? ஏன் இப்படி அலறி சேர்ந்துட்டு இருக்க?
மச்சான், அனுக்கு ஏதோ ஆகுதுடா, அனுக்கு ஏதோ ஆயிடுச்சுடா.
டேய் டேய் பதறாதடா, அனு உள்ளதாண்டா இருக்கா.
அனு அனு எங்கடா?
என்னாச்சு? டேய் சொல்றா.
டேய், கனவுல கனவுல எவனோ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் ஏதோ பண்ணுறான்டா.
டேய் லூசு மாதிரி வளரிட்டு இருக்காத.
இல்லை மச்சான், அனுக்கு ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன்டா. ஏதோ தப்பாக படுதுடா. உள்ள அனு சேஃபாக தானே இருக்கா?
டேய் உள்ள சேஃபா தான்டா இருக்கா. இங்க பாரு, ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் கனவு தான், ஒன்றும் ஆகாது.
மச்சான் பயந்துட்டேன்டா, ரொம்ப பயந்துட்டேன்டா மச்சான். நடு ரோட்லடா, அவளை என் மடி மேலே வச்சுருக்கேன். கையெல்லாம் ஒரே ரத்தம். அப்படியே எல்லார்ட்டையும் கேட்குறேன், யாராச்சும் வண்டி கூப்பிடுங்கன்னு. கையெல்லாம் ஒரே ரத்தம். என்னால் இப்போ வரைக்கும் நம்பவே முடியலடா அது கனவான்னு. அந்த நேரத்தில் தான் மச்சான் தெரிஞ்சது எனக்கு என் அக்கான்னா எவ்வளோ பிடிக்கும்னு. எல்லாமே மறந்துட்டேன்டா, எதுவுமே ஞாபகம் இல்லை. என் அக்கா அங்கே விழுந்திருக்கா. துடிச்சு போயிட்டேன்டா, துடிச்சு போயிட்டேன். அக்கா இதுதான் பாசம் போல. நான் ஒரு உண்மையை சொல்லிட்டேன், எனக்கு அனு மேலே அந்த கோவம்லாம் எப்பயோ போயிடுச்சுடா. எனக்கு அவ கூட சகஜமாக பேசணும், பாசமாக பழகணும், இந்த ஆசைலாம் இருக்குது தெரியுமா? கரெக்டா மச்சான், அவங்களுக்கெல்லாம் என்னடா பெருசாக தேவைப்பட போகுது?
நம்மளை மாதிரி திருநங்கைகளுக்கு பெருசாக என்னடி தேவைப்பட போகுது? உண்மையான அன்பு காட்டுற உறவுகளை தாண்டி. ஆனால் ஒன்றுடி, அறுவை சிகிச்சை பண்ணுறப்ப ஏற்படுற வலியை விட நம்ம ரத்த சொந்தம் நம்மளை ஒதுக்கும் பாரு, இப்போ ஏற்படுற வலி இருக்குதே, ரொம்ப கொடுமையானதுடி. இவங்களுக்கெல்லாம் நம்ம தேவை என்ன அப்படிங்கிறத கடைசி வரைக்கும் புரிஞ்சிக்கவே முடியாதுடி. என் நிலமெல்லாம் ரொம்ப மோசண்டி. கூட பிறந்த தம்பின்னு ஒருத்தன் இருக்கான், ஆனால் முழு மனசோட இல்லை. உனக்கு தெரியுமாடி, அவன் என்கிட்ட பாசமாக பேச மாட்டானா, சகஜமாக பழக மாட்டானா, மனசு ஏங்குண்டி.
இதெல்லாம் கடைசி வரைக்கும் கனவாவே போயிடுமோன்னு பயமா இருக்குடி. என்ன காரணம் காட்டி என் தம்பிக்கு பொண்ணு தர மறுக்கிறாங்கடி. இப்போ கூட எனக்கு கடை வச்சு தர்றதுக்காக அவன் லோனுக்கு அலைஞ்சிட்டு இருக்காண்டி. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குடி. என்னால் அவன் வாழ்க்கை கேள்விக்குறியாயிருமோன்னு பயமா இருக்குடி. பிரிஞ்சிடலான்னு இருக்கேன்டி. அவனை விட்டு போயிடலான்னு இருக்கிற.
நாளைக்கு நானும் வீட்டை பேச போகிறேன். உன் மேலே எந்த கோபமும் இல்லை. நான் உனக்கு தம்பி, நீ எனக்கு அக்கா, நம்ம அப்பா, மூணு பேர் சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்ல போகிறேன்.
டேய், இப்போ சொன்னியே, இது முதல்ல பண்றா. நான் போய் அனு கூட்டு வரேன். அனு.
டேய் வேணாடா,
ஏண்டா?
நாளைக்கு நான் அனுவை தனியாக கூட்டு போய் பேசுகிறேன். சர்ப்ரைஸாக இருக்கட்டும்.
ம்.
ஐயோ மணி, பெரிய தப்பு பண்ணிட்டியடா, பெரிய தப்பு பண்ணிட்டியே. அவனை சின்ன வயசுலயே அழிச்சு விட்டுருக்கணும். ச்சே, வீட்டை விட்டு வெளியே போனவன மறுபடியும் வீட்டுக்கு கூப்பிட்டு பெரிய தப்பு பண்ணிட்டேன். இப்போ வளர்ந்து நின்று எனக்கே அவன் ஆட்டம் காட்டுறான். அவனெல்லாம் சும்மா விடக்கூடாது. ஆ அண்ணே, அதான் நான் சொல்லியிருந்தேனே. ஆ ஆமாண்ணே. ஆ ம் ஆ ஆ சரிண்ணே. ஆ சரிண்ணே, நான் வச்சிடுறேன். ஆ அண்ணே, நீங்கள் சொன்ன லொக்கேஷன் வந்துட்டேன். ஆ சரிண்ணே. ஆ அண்ணே, நீங்கள் சொன்ன இடத்துக்கு நான் வந்துட்டேன். ஆ சரிங்கண்ணே.
வண்டி ஏதாச்சும் வரப்போது ஓரமாவா?
பாருடா, ஐயாக்கு அக்கறையெல்லாம் வருது. madhan, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
நானும் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ? வாடி, இன்னையோட உனக்கு கடைசி நாள்டி.
என்ன சொல்லணும் சொல்லு.
அது
என்னை விட்டு போகாதே, உடன் இழுத்து போ, உன் காதல் இதுதானா
உன் மேலே எந்த கோபமும் இல்லை.
போ.
நான் உனக்கு தம்பி, நீ எனக்கு அக்கா.
உன் நினைவை பிரித்தெடுத்து நீ பிரித்தெடுத்த பின்பும் என் பிரியம் இருக்கும் போ.
நம்ம அப்பா மூணு பேரும் சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்ல போகிறேன்.
ஒரு வார்த்தை சொல்லி என் வாழ்வை மீட்டு போ, நீ மறுத்தாலும் என் காதல் காத்திருக்கும் போ. உடனிருக்க முடியாதெனில் உயிரெடுத்து போ, அன்பே நீ போ, என் அன்பே போ.
தந்தை மகன் உறவை அறுத்து உன்னோடு வரட்டுமா? ஒரு தலைமுறையின் கனவை நான் உடைத்து விடட்டுமா? என் வெற்றி என்பதை குழி தோண்டி புதைத்து விடட்டுமா?
நீங்கள் அப்படி பண்ணிடக்கூடாதுப்பா. இப்போ வரைக்கும் என் மச்சான் ஆக்சிடென்ட்லாம் செத்தான்னு உலகம் நம்பிட்டு இருக்கு. ஆனால் எனக்கும் அனுக்கு மட்டும்தான் தெரியும் அதுக்கு காரணம் நீங்கள் தான்ட்டு. அனுவால போலீஸ்கிட்ட போக முடியாதுன்னு நினைக்கிறீங்களாப்பா? நீங்கள் செஞ்ச பாவத்துக்கு நீங்கள் இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க. அனுவும் இனி உங்கள் முகத்தில் முழிக்கூடாதுன்னு போயிட்டா. கடவுள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காருப்பா. நீங்கள் இவ்வளோ பண்ணி நான் ஏன் தெரியுமா உங்களை பார்த்துக்கிறேன்? என் மச்சானுக்கு நீனா ரொம்ப பிடிக்கும்பா.
நீனா உசுறு. ஆனா பாத்தீங்களா, உங்க கையால அவன் சாவுன்னு எழுதியிருக்கு. சொல்லுங்க பிரதர்.
இங்கே madhan சார் இருக்கார், அவரை பார்க்கணும்.
சொல்லுங்க, யார் வேணும்? இல்லைங்க, அவர் இல்லை.
அவங்க அக்காவுக்கு லோன் கேட்டிருந்தாங்க, சேங்ஷன் ஆயிடுச்சு. அதை பற்றி பேச தான் கேட்குறேன்.
இல்லை பிரதர், லோனில் இது வேணாம், நீங்கள் கிளம்புங்க.
வேண்டாமா? சரி, ஓகே சார்.
பணம் தரும் திடம் ஒரு தாழ் மனம்.